ஆரம்ப காலத்திலிருந்தே நம்ம சமூகத்துல வந்து பழக்கம் என்ன பழக்கம்னு சொன்னா, அதாவது நாங்க ஆரம்பத்திலேயே பேசி வச்சுட்டோம், அதனால திருமணம் முடிச்சு வைக்கிறோம், ரெண்டு பேருக்கும் ஆரம்ப காலத்திலேயே நாங்க பேசி வச்சுட்டோம், பிறந்த உடனே பேசி வைக்கிறோம்னா சமூகத்துல உண்டு. பிறக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்தா பொம்பளை பிள்ளை பிறந்தா எனக்கு என் பிள்ளைக்கு கொடுத்துரு, என் பிள்ளைக்கு கட்டி வச்சிருன்னு சொல்லி பேசக்கூடியவர்கள் எல்லாம் சமூகத்துல உண்டு. அப்ப அந்த மாதிரியான முட்டாள்தனங்களை நாம கடந்த காலங்களில் செய்ததை எல்லாம் இனி ஒரு காலத்திலையும் செய்யக்கூடாது. அதனாலதான் குடும்பங்கள் உடைஞ்சு போகுது. நீ எடுத்து பாருங்க, சமீப காலமாக நீங்க எவ்வளவு உங்களால ரிஸ்க் எடுக்க முடியுமோ ரிஸ்க் எடுத்து நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க. இந்த சமூகத்திலே பெண் பிள்ளைகள் தேங்கி இருக்கிறார்கள். திருமணத்துக்கு முன்னால இல்ல, திருமணம் செய்து கணவனை இழந்தவர்களாக. அதாவது கணவன் இயற்கை எய்தி விட்டால் அதை பத்தி பிரச்சனை இல்லை, மௌத்தாயிட்டாரு அப்படின்னா அதை பத்தி பிரச்சனை இல்லை. கணவனை வந்து தலாக்கு வாங்கி குலா விட்டுட்டு வந்து கணவனை பிடிக்காம கணவன் விட்டுட்டு ஓடி போய் கணவன் எங்கேயோ காணா போய் இப்படி வாழக்கூடிய பெண் பிள்ளைகளுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்கிறது. அது குறைக்கப்பட வேண்டும் என்றால் ஆரம்பத்துல என்ன செய்யணும், அந்த பேசிக்கை சரி பண்ணணும். அந்த அஸ்திவாரத்தை சரி பண்ணாம மேல பில்டிங்கை சரி பண்ண நம்ம ஆசைப்பட்டோம்னு சொன்னா அது என்னைக்குனாலும் சரி இடிஞ்சு விழுந்துரும். நாளைக்கு தனிமையில் அந்த பிள்ளைகளும் அந்த ஆண் பிள்ளைகளும் இருக்கக்கூடிய ஒரு மோசமான சூழல் ஏற்பட்டுவிடும் என்பதை நாம் புரிந்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இந்த 9 மனைவிமார்கள் இருந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை என்பது மிக்க மிக்க மிக மிக மகிழ்ச்சியாக நமக்கு ஒரு மிகச்சிறந்த பாடமாக நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள்.